தமிழக எல்லையான ஓசூரில் உள்ள பட்டாசு கடைகளில் கர்நாடகத்தை சேர்ந்த பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து பட்டாசுகளை வாங்கி செல்கின்றனர். சிவகாசிக்கு அடுத்தபடியாக ஓசூரிலும் அதிக அளவில் பட்டாசுகள் விற்பனை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் சிவகாசியில் உற்பத்தி செய்யப்படும் பட்டாசுகள் அதே விலையில் ஓசூரிலும் விற்கப்படுவதால் அண்டை மாநில மக்களும் அதிக அளவில் ஓசூருக்கு வந்து பட்டாசுகளை வாங்கி செல்வது வழக்கம். அதன்படி கர்நாடக மாநில எல்லையில் உள்ள அத்திப்பள்ளி, ஜூஜுவாடி, கக்கனூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக தங்கள் கார்களிலும் இருசக்கர வாகனங்களிலும் வந்து பட்டாசுகளை வாங்கி செல்கின்றனர். இது தொடர்பாக பேசிய பட்டாசு விற்பனையாளர்கள் அரசு விதிமுறைகளின்படி தீத்தடுப்பு மற்றும் அதிக ஆட்கள் சேராத வண்ணம் கவனித்து வருவதாக தெரிவித்தனர். குறிப்பாக இந்த ஆண்டு ஊர்காவல் படையினர் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தி வருவதாகவும் அதிக நெரிசல் உள்ள பகுதிகள் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் விற்பனையாளர்கள் கூறியுள்ளனர்.